ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பந்தக்கால் நட்டு வச்சுருவாங்க. அதோட வீடியோ தான் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு ரெடியாகி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பெரியவங்களாம் வந்து அந்த கம்பில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. வச்சு அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குழியை தோண்டி அதில் ப நவதானியம் பால் இதெல்லாம் ஊற்றி எங்கள் இதில் வந்து ப்ர ஃபஸ்ட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வச்ச பிறகு பிறகு குங்குமம் வச்சவங்களாம் ஃபஸ்ட்டு வந்து அந்த க குச்சியை பந்தக்காலம் ஊண்டும் போது க எல்லாம் பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு ஒவ்வொரு ஆளாக அதில் நவதானியம் போட்டு பால் ஊற்றிட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மூடி வச்சுட்டாங்க. மூடி பந்தக்கால் எல்லாம். இந்த வயசான தாத்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட தாத்தா, அதாவது மாப்பிள்ளையோட அம்மாவோட அப்பா. அங்கே எல்லோ சாரீ கட்டியிருக்கவங்க அவங்க வந்து அம்மா, அவங்களுக்கு பாட்டி மாப்பிள்ளைக்கு. இங்கே இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் நிற்கிற ஒரு டிஷர்ட் போட்டுருக்கவங்க மாப்பிள்ளையோட அப்பா. அவர் வந்து இபியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா வந்து டீச்சர். ப தம்பி வந்து பிஇ படிச்சுட்ருக்காப்புல. ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த பந்தக்காலை வந்து அப்படியே வந்து அந்த குழியில் வைக்க சொல்லுவாங்க. அதில் வந்து நவதானியமும் பாலும் ஊற்றி யார் யார் பொட்டு வச்சாங்களோ அவங்க எல்லாம் வந்து அந்த கம்பை பிடிச்சி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த கம்பை வந்து அந்த இதில் இறக்கணும், பந்தக்காலை நட்டுறணும். அப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் குங்குமம் நெத்தியில் வச்சு விட்டாங்க, பூ கொடுத்தாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க, எல்லாமே வச்சு விட்டு எல்லாம் சந்தோஷமாக அதை ப்ரேயர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உடனே இதை நட்டோடனையும் தீர்த்தம் தெளித்தாங்க. தீர்த்தம் தெளித்து ப பந்தல் போடுறதுக்கெலாம் ஆளுங்க வந்துட்டாங்க. நான் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாப்பிள்ளையோட அத்தைங்க ரெண்டு பேரும், அதாவது என் மாமியார், எங்கள் அத்தையும் சின்ன மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து நலுங்கு இன்னைக்கு தான். அதனால் அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்காக எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி காலையிலே இந்த வேலை முடிச்சுட்டு காலை டிஃபனை முடித்தோடனே டக்குன்னு காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, கேசரி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டு முடித்தாச்சு. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான், சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. மட்டன் குழம்பு. அதனால் ரெண்டு ரெண்டு அத்தைங்களும் சேர்ந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஆளும் நவதானியம் போட்டு பால் ஊற்றுங்க, பால் ஊற்றி ஊற்றிட்டு அந்த கம்பை வந்து பிடிச்சிட்டு உள்ளே வச்சாங்க. நாங்களாம் முன்னாடியே பண்ணிட்டோம். இவங்க அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா எல்லாமே பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எல்லாம் தொடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு தொட்டுட்டு உள்ளே இறக்கியாச்சு. உள்ளே இறக்குனோடனையும் நானும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு என் நாத்தனார் கிளாப் பண்ணுறத பாருங்கள். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு அப்புறம் மதியம் சமையலுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பெரியவங்க எல்லாம் வந்து அதை கை பிடிச்சி அதை அழகாக உள்ளே வச்சு இது பண்ணிட்டாங்க. அந்த இடையில பார்த்திங்கன்னா இவன் பூந்து பூந்துட்டு தம்பி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அப்புறம் அவனை ஒரு வழியாக பிடிச்சி இழுத்துட்டு போய் அங்கே உட்கார வச்சு குழந்தைங்கள்லாம் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு விளையாட விட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் கரெக்டாக அந்த பந்தல் வந்து மேலே இருக்க கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் வந்து அவங்களாம் கரெக்டாக பண்ணி பார்த்திங்கன்னா இப்போ மாப்பிள்ளையோட அப்பா வந்து பாலும் நவதானியமும் போடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மா அம்மா ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் ஊற்றுனாங்க. இங்கே ரெண்டு இங்கே நிற்கிறது வந்து ரெட் கலர் சாரீ வந்து என் சின்ன மாமியார். அவங்களும் ஊற்றிட்டு எங்கள் அத்தையும் ஊற்றிட்டு இப்படி ஒவ்வொரு ஆளாக ஊற்ற சொல்லுவாங்க. ஸோ ஊற்றிட்டு எல்லாமே ப்ரேயர் பண்ணிவிட்டு மாப்பிள்ளையோட தம்பி பார்த்திங்கன்னா சாக்லேட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு எல்லாத்துக்கும். இவங்க பால் ஊற்றுறவங்க பார்த்திங்கன்னா சின்ன மாமியாரோட சின்ன மருமக. அந்த பொண்ணு போட்ட பிறகு அடுத்தது நான் வந்து நிற்கிறேன். நான் நான் போடணும். நான் போட்டு முடித்த பிறகு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக ஊற்றிட்டு இருந்தாங்க பால். இப்போ நான் வந்து நிற்கிறேன். எனக்கு எப்படி என்ன பண்ணணுன்னே தெரியல, முழிச்சிக்கிட்டு நிற்கிறேன். சரின்ட்டு அவங்க சொல்கிற மாதிரி நவதானியத்தை போட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்ற சொன்னாங்க. சரின்னு பாலை ஊற்றிட்டு போயிடுறேன். இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது தப்பாக செஞ்சிட்டோம்னா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயத்தில் பக்கு பக்குன்னு இருக்கும் செய்யும் போது. அப்படி தான் பந்தக்காலில் குங்குமம் வச்சுட்டு வர்றது கீழேருந்து மேலே போகணுமா, நான் மேலேருந்து கீழே வச்சேன். ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டே இந்த மாதிரி இதில் வந்து கேட்டுக்கிட்டு தான் போய் இறங்குறது களத்தில். இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பந்தக்கால் நட்டு வச்சாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா தேங்காய் உடைச்சாங்க. தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை அதில் ஊற்றணுமா. அதில் தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது என்னமோ ஃபார்மாலிட்டி என்னன்னு தெரியல, அழகாக உடச்சி தண்ணியை உள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மண்ணை போட்டு மூடினாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு அத்தைங்களோட நலுங்கு. ஸோ அத்தைய ரெண்டு அத்தைங்களோட பிள்ளைங்க மருமக எல்லாமே சேர்ந்து சமைச்சு போட்டோம். சம எப்படின்னா மதியத்துக்கு வந்து சிக்கன் பிரியாணி. என் வந்து என் சின்ன மா மாமியாரோட மூத்த மருமக தான் சூப்பராக சமைப்பாங்க. அவங்க தான் பிரியாணி செஞ்சாங்க. செம்ம வேறு லெவலில் இருந்தது. எத்தனை பேர்த்துக்குனாலும் அழகாக சமைச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த கொஞ்சம் பேருக்கு தான் சமைக்க தெரியும். இவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர்த்துக்கு முப்பது நாற்பது பேர்த்துக்கு ஒரே ஆள் தான் சமைச்சாங்க. இந்த பார்த்திங்கன்னா சமைச்சிட்ருப்பாங்க. லாஸ்ட்டில் நான் வந்து அப்பப்போ கிண்டி விட்ற வேலை, வெங்காயம் வெட்டுற வேலை, த தக்காளி வெட்டுற வேலையெல்லாம் நம்மளோடது. ஃபுல் வேலையுமே டேஸ்ட் பார்க்குறது நம்மளோட வேலை. அந்த பொண்ணே எல்லாமே செஞ்சுட்டாங்க பிரியாங்கிறவங்க. சின்ன மருமகளும் நானும் உட்காந்து க கட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். என் நாத்தனாரும் ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தாங்க. பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப அடிக்கிறனால ஸ்டவ்வு அணைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் அதை சுற்றி தகரம் மாதிரி கட்டி பாயெல்லாம் வச்சு செட் பண்ணி அது பாய் பறக்குது காற்றுக்கு. பார்த்துட்டு நீ எடு அக்கா எடுக்கிறீங்களா, சரி சரி நான் மேக்கப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பிரியாவோட பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் போகிறதே தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு தாளிச்சா செஞ்சிட்ருந்தாங்க. தாளிச்சா பார்த்திங்கன்னா சிம்பிளாக எதுவுமே தாளிக்கலை. வெறும் இது காயெல்லாம் போட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலாவை என்னமோ போட்டு வெறும் தண்ணியில் தான் வேக விட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே நான் என் நாத்தனார் கிண்டிகிட்டு இருக்காங்க. இங்கே நான் செய்கிற மாதிரி சீனை போட்டுட்டு கிண்டிகிட்டு இருக்கேன். பாப்பா ஃபோட்டோ வீடியோ எடு அப்படின்னோடனே பாப்பா எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அண்ணி என்னைய வந்து டேஸ்ட் பார்க்க சொன்னாங்க. நம்மளுக்கு அந்த டேஸ்ட் பார்க்குற வேலைனா நல்லா தெரியும். ஸோ அதை டேஸ்ட் பார்த்துட்டு என்ன குறை என்னன்னு பார்த்துட்டு கிண்டி விட்ற வேலையெல்லாம் நம்ம வே வேலை பார்த்துட்ருந்தோம். பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாத்தனார் களத்தில் இறங்கியாச்சு. நான் சொல்லி காமெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் பாப்பா வந்து சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சமைக்க போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். பாப்பா அம்மா இல்லைம்மா நான் சாப்பிட தான் போகிறேன் அப்படின்னுச்சு. சரி சரின்ட்டு ஒரே காமெடியாக இருந்துச்சு பேசிக்கிட்டு கிடந்தோம். ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது நான் சின்ன வயசில் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது இப்படி தான் உட்காந்துருப்போம். நாங்களாம் ஜாலியாக உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருப்போம். இப்போ தான் நம்மளுக்கும் மேரேஜ் ஆகி ஒரு குழந்த இருக்குன்னு நம்மளையும் பெரிய மனுஷியாக மதித்து நீங்களும் செய்யுங்கன்னு நம்மள்ட்ட விட்டுறாங்க. அப்போங்கும்போது அப்போல்லாம் நம்ம மம்மி டாடிலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. கஷ்டம்னு இல்லை, அவங்க எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு இப்போ தான் தோணுது. அப்போல்லாம் நம்ம இவ்வளோ வேலை இருந்திருக்கு, நம்ம பாட்டு உக்காந்துருக்கோம் அப்படின்னு இப்போ நம்மளுக்குன்னு வரும்போது தான் அதை பற்றி அருமைலாம் தெரியுது. இது ஒரு பொறுப்பெடுத்து நம்ம செய்கிறோம், நம்மளும் பெரிய மனுஷி ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் தான் பெரியவங்க எல்லாமே. எங்கள் அத்தை, எங்கள் சின்ன மாமியார்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே ஸ்டவ்வில் நின்றுட்டு நாங்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே செய்கிறது அது ஒரு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கஷ்டம் சிரமமே தெரியல. ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா பாப்பா தான் அது வீடியோ எடுத்தது.
எடுத்துகிட்டு கட் பண்ணிடு அப்படின்னதுக்கு மேடம் அது பாட்டு வரைஞ்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்ருக்குது. கடைசியில் பார்த்தா பிரியாணிக்கு மொதல் நாளே கூட இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்துருப்போம். அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் நேரமும் கரண்ட்டே இல்லை. ஆனால் ஒரு லைன் இருந்துச்சு. வே வேறு ஸ்ட்ரீட்டுக்கு போய் ரொம்ப தூரம் போய் பைக்கில் போய் பசங்களாம் அரைச்சி கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேங்காய் அரைக்கிறது ஒரு ஆள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு ஒரு ஆள் பைக்கில் இருந்தால் போய் வந்துட்டு வந்துட்டுருந்தாங்க. அதனால ரொம்ப லேட்டாகிடுச்சு இஞ்சி பூண்டு இல்லாமல். பிரியா எவ்வளோ வேலைனாலும் சிரமமே பார்க்காம அவ்வளோ அழகாக செய்வாங்க. எதுவுமே டயர்டாகி உட்கார மாட்டாங்க, செய்ய முடியலன்னு அவ்வளோ இதை இழுத்து போட்டு எல்லாம் எவ்வளோ வேலைனாலும் செஞ்சுருவாங்க. சின்ன மாமியாரோட மருமக. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம், சாரி இது மட்டன் வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் வேணும்னு கேட்டோடனே நான் போய் உள்ளே போய் ரெண்டு மூணு பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இதுவா இதுவான்னு, இல்லை நீ இல்லைக்கா இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக இந்த பாத்திரம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அந்த பாத்திரத்தை கொண்டுட்டு வந்து மட்டனை ஒரு வழியாக வேக போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பாஸ்மதி ரைஸு சீரக சம்பாவில் நம்ம மட்டன் செ பிரியாணி எதுனாலும் செஞ்சிட்ருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா துளசி பொன்னின்னு ஒன்று வந்திருக்கு. நிஜமாவே நம்ப மாட்டீங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். துளசி பொன்னி அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக அப்படியே நம்ம சீரக சம்பாவில் செய்கிற மாதிரியே இருந்தது. ஒட்டலை, கரெக்டான மெஷர்மெண்ட்டு. பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து எவ்வளோ வருதோ எப்பொழுதும் மாதிரி பாஸ்மதிக்கு மாதிரி ஒன்றுக்கு ஒன்றரை தான் போட்டாங்க. ஆனால் அதில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக தண்ணியை ஊற்றும் போது ரெண்டு மூணு இது வந்து படி வந்து கம்மி பண்ணி தான் ஊற்றிருந்தாங்க. நான் அப்படியே நினச்சேன், என்னடா இது விதையாக இருந்தால் என்ன செய்கிறதுன்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ அழகாக சிக்கன்லேயும் பிரியா சொன்னிச்சு, சிக்கன்லேயும் தண்ணி விடுங்கக்கா, தயிரும் ஊற்றிருக்கோம், த வெங்காயம் தயிரையும் சாரி வெங்காயமும் தக்காளிலையும் தண்ணி விடும், இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு படி கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஊற்றுனாங்க. அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. தாளிச்சா பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் எதுவுமே இல்லை, எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறது அப்படியே தண்ணியில் அப்படியே அழகாக வேக வச்சு எல்லாத்தையும் மசாலா போட்டு கொதிக்க விட்டாங்க. ஃபைனலாக தாளிச்சாங்களா என்னன்னு தெரில, நான் பார்க்கல. சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. இந்த பலகாரம் ஏதாவது கேசரி செய்யணுன்ட்டு கேசரிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேசரி இல்லை, வைக்காம தான் பிளானு. அப்புறம் சொல்லி அப்புறம் ஏதாவது ஸ்வீட்டோ இல்லை ஏதாவது பலகாரமோ வைக்கணுன்னையும் நலுங்குக்கு அப்புறம் பிளான் பண்ணி ஓடி போய் வாங்கிட்டு வந்தாங்க ஆள்கிட்ட சொல்லி. போய் வாங்கிட்டு வந்து பாப்பா பாருங்கள் அவங்களாவே வீடியோ எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் ஒரு சைடு உட்காந்துட்டு பாப்பாவை பார்த்துக்கோன்னு சொன்னால் அதுங்க பாட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக தம்பியோட பவுட்ரை எடுத்து கொட்டி விளாண்டு இதெல்லாம் பண்ணிடுச்சு. இந்த குட்டீஸ் பார்த்தீங்கன்னா சமைச்சிட்ருக்க அந்த பிரியாவோட பொண்ணு அவ்வளோ க்யூட்டாக டான்ஸ் ஆடும், பேசும்.
பாப்பா வீடியோ எடுக்கிறது யாருக்குமே தெரியாது, வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் சமைக்கிற வீடியோ மட்டும் எடுன்னா அந்த அம்மா தேவையில்லாதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி பாவம் அதுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவை எடுத்துக்கிட்டு இருக்கு. கட் பண்ணுறது, போடுறது, வர்றது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பாப்பாவுக்கு லீவு வந்து மூணு நாலு நாள் லீவ் போட்டு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கேருந்து போகிறதுக்கு மேடம்க்கு மனசே இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணுச்சு. நான் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும், சாரி ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா ப வீட்டுக்குள்ளே வந்து வளைச்சி எடுக்குது. இது பார்த்திங்கன்னா நாத்தனார் பையன் பார்த்து அமைதியாக இருந்தான். அது என்ன சொல்லுதுன்னா, பாருங்கள் கைஸ், இந்த பையன் எப்பொழுதும் கோவமாகவே இருப்பான், அவன் என்னை அடிப்பான் அப்படின்னுச்சு. அந்த வாய்ஸ் தான் நான் கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், பார்த்தா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் கோவமாக இருக்கான். ஏன் கோவமாக இருக்கான்னு எனக்கே தெரியல, அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கும். அப்படியே நான் பேசுகிற மாதிரியே வாய்ஸ் கொடுக்குறாங்களாம். உடனே விளாண்டுட்டு இருந்துச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.